ஹலோ.
ஹலோ
சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் lorry today TV தானே சார்?
சொல்லுங்கண்ணா. ஆமா,
சார் நான் இங்கே TN 60 sir, Theni வண்டி சார்.
ஓகே.
சார் நான் இங்கே அருணாச்சல பிரதேசம் வந்தேன் சார்.
ம்
நான் இங்கே எங்கே லோடு ஏற்றிட்டு வந்தேன்னா நம்ம கண்ணூர்லேருந்து ஏற்றிட்டு வந்தேன் சார், நர்சரி லோடு.
ஓகே.
நான் அங்கேருந்து லோடு வந்து nursery load, timing load sir, express load தான் எடுத்தேன்.
ஆ
டபுள் டிரைவர் கேட்டாங்க ஏற்றுறப்பயே. நான் டபுள் டிரைவர் வந்து ஒரு டிரைவர் தான் ஏற்றுனாப்புல, சிங்கிள் டிரைவர் தான் ஈச்சர் சார், 6 வீலு.
என்ன வண்டிண்ணா? சரி. ஆ
நான் அங்கேருந்து லோடு ஏற்றுனப்ப டபுள் டிரைவர் கேட்டாங்க சார். நான் டிரைவர் தும்கூரில் அரேஞ்ச் பண்ணேன்.
ம்
பட் அந்த டிரைவர் லாஸ்ட் நேரமாக வரல.
ம்
அதுக்கப்புறமா விஜயவாடாவில் ஏற்பாடு பண்ணால் அங்கேயுமே டிரைவர் மிஸ் ஆயிட்டாங்க. இந்த டிரைவர் ஏற்றாம வந்துட்டாப்புல.
ம்
அதுக்கப்புறமா வண்டி வந்து இச்சாபுரம் வந்துட்டு சார். இச்சாபுரத்தில் வந்து நான் வந்து வண்டி எடுத்தேன். அந்த டிரைவர் பிரச்சனை பண்ணி இறங்கி போயிட்டாப்புல.
ம்
அதுக்கப்புறம் நான் கல்கத்தாலையும் டிரைவர் ரெடி பண்ணேன், அங்கேயும் டிரைவர் கிடைக்கல. பட் அவங்க 4 நாள் 5 நாள் டைம் கொடுத்தாங்க. எனக்கு 6 நாள் ஆயிடுச்சு சார். 6ஆம் தேதி ஏற்றுனது 11ஆம் தேதி சப்ளை சார்.
ம் ம்
இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து இதோட 7-8 நாள் ஆகுது சார். அவங்க கண்ணு டேமேஜ் ஆயிட்டுன்னு வண்டி பிடிச்சி வச்சுட்டு விட மாட்றாங்க சார்.
இதே பஞ்சாயத்து தான் இப்போ ஓடிட்டு இருக்கு கல்கட்டாவில். 12 நாள் ஆச்சு வண்டி பிடிச்சி.
ம்
2 நாளைக்கு முன்னாடி தான் தகவல் வந்துச்சு. அப்புறம் ஸ்டேஷன்ல பேசணும். இப்போ வண்டி ரிலீஸ் ஆச்சா இல்லையா தெரியல. அதாவது தயவு செஞ்சு இந்த டைமிங் லோடு ஏன் ஏத்துறீங்க? உங்களால டிரைவர் பிடிக்க முடியலன்னா ஏன் ஏத்துறீங்க?
டிரைவர் ரெடி பண்ணேன் சார், பட் டிரைவர் கிடைக்கல சார்.
இப்ப இந்த ரிஸ்க் நீங்க வந்து சொல்ல முடியுமா? அவரு என்ன பண்ணாரு, போட்ட அட்வான்ஸ்ல டியூவா கட்டி விட்டேன், அவங்க அட்வான்ஸ் இல்லைன்னு சொல்லி 3 நாளா 4 நாளா டிலே அவனுக்கு.
சார் அவங்க ம் சார் எனக்கு அட்வான்ஸ் அவங்க அப்படி கொடுக்கல சார் எனக்கு.
இல்ல நான் சொல்றது என்னன்னா, இப்போ ஒரு சில லோடுகள் டைமிங் லோடுனா நம்மளால டிரைவர் பிடிக்க முடியுமா இல்லையா?
ம்
இப்ப உண்மையாலுமே 3 லட்ச ரூபா செடி செத்து போச்சு. இப்ப அவன் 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 என்ன பண்ணுவான்? பார்ட்டிக்காரன் என்ன பண்ணுவான்? இதுல யாருடைய தவறு இருக்கு? இப்போ ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்தும் இப்ப அங்கங்க எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கிறோம். இப்போ கடைசியா இது என்ன, இன்னைக்கு வண்டி ரிலீஸ் ஆயிடும், நாங்க 5 பைசா பணம் கட்டாம ரிலீஸ் பண்ணிடலாம். ஆனா 10-12 நாள் வண்டி நிக்குது. இதுவுமே நமக்கு ஒரு மறைமுக லாஸ் தானே.
ஸோ நம்ம என்ன முடியும் அப்படிங்கிறது, நீங்க டபுள் டிரைவர் இருந்ததுன்னா அந்த லோடு ஏத்துங்க. நம்ம லோடு ஏத்திக்கிட்டு டிரைவர் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம நினைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது இல்லையா? இதுக்கு யார் தப்பு?
சார் எங்கள் மேலே தான் சார் தப்பு, நான் அதை இல்லைன்னு சொல்லலை சார்.
இல்ல எதுக்காக சொல்றேன்னா எங்களால முடியல. இப்ப இதே பிரச்சனை தான், இன்னும் வண்டி ரிலீஸ் ஆகல. 3 நாளா போராடிட்டு இருக்கிறோம். வண்டி ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வந்து அவன் வண்டிக்குள்ளேயே தங்க விட மாட்டேங்கிறாங்க. ஸ்டேஷன்ல பேசி ஸ்டேஷனுக்குள்ள பெட்ஷீட் தலைவாணி கொடுத்து படுக்க வச்சு, அங்க சரியான குளிர். இப்ப நீங்க அங்க ஸ்பாட்ல தான் இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஸோ இது வந்து கண்ணூர், அவங்க வந்து சாலக்குடியில இருந்து ஏத்திட்டு வந்தாங்க கேரளால இருந்து.
அப்படிங்களா
ஆமா, 12 வீல் வண்டி, ஓனர் கம் டிரைவரு. அப்படியே நமக்கு என்னடா தொடர்ந்து இதே மாதிரி பிரச்சனை நிறைய அட்டன் பண்றதுனால நமக்கு சலிச்சு போயிருது. தப்பெல்லாம் நம்ம வச்சுக்கிறோம்.
சார்? இல்லை சார், நான் வந்து ஏற்றுனதுக்கு அப்புறம் டிரான்ஸ்போர்ட்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு வாட்டியும் பங்குல போயிட்டு நின்ன பிறகு நெஃப்ட் பண்ணி நெஃப்ட் பண்ணி பங்குக்கே தான் டேரக்டா போட்டாங்க, என் மேல நம்பிக்கை இல்லாம.
ம் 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 ம்
அதுவே எனக்கு ஒரு நாள் இழுத்துட்டு சார். ஒரு நாள்னா இப்ப ஒரு பங்குக்கு போனா 3 மணி நேரம் ஆல்ட் பண்ணாதான் அவங்க பங்குக்கு டீசல் போட்டு விடுறாங்க.
ம்.
அப்படி 10,000 15,000 20,000 அப்படிதான் போட்டு விட்டாங்க
சரி, இப்போ உங்களுக்கு எத்தனை நாள் டிலே? எத்தனை நாள் டிலே உங்களுக்கு?
சார். ஒரு நாள் டிலே சார்.
ஒரு நாள் தான் டிலே. ஆ சரி, ஏதாவது ம்
ஒரு நாள் டிலே சார். இன்னொரு வண்டி அதுக்கப்புறம் வந்துச்சு சார். அந்த வண்டியில என் வண்டியில எப்படி கண்ணு வந்திருக்கோ அதே டேமேஜ் அதே மாதிரி தான் வந்திருக்கு.
ஆ ஆ
நான் வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
அவங்களுக்கு அந்த கண்ணு ப்ராப்ளம் இல்லை, அவன் என்னை ஏமாத்திட்டான், என்கிட்ட டபுள் டிரைவர் சொல்லிட்டு ஒரு டிரைவரா எப்படி வந்தான் அப்படிங்கறது அவங்க ப்ராப்ளம்.
ஆ.
நான் டபுள் டிரைவ்,
இப்ப அவங்க வந்து டைமிங்ல வந்துட்டாங்களா?
அவங்களும் டைமிங்க்கு வரல, அவங்க வண்டி ரிப்பேர் ஒரு நாள் லேட்டா தான் வந்துச்சு.
ஆ
என்னோடதுல இதுல இத்தனைக்கும் சிலிகுரி தாண்டி வரும்போது நான் டோல்ல போட்டு ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தேன், டீசல் அடிச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு அதுலயுமே லேட் ஆயிடுச்சு.
மடக்கமே.
ஒரு ஃபுல் டேங்க் டீசலே நான் பறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி பார்ட்டிட்டே ஃபோன் பண்ணி, இல்லை இதே மாதிரி டீசல் ஆயிடுச்சு, நீங்க எனக்கு போட்டு விடுங்க, பணம் போட்டு விடுங்கன்னு அவங்கள்ட்ட கேட்டு தான் நான் அதுக்கப்புறம் வந்தேன்.
ஆ ம் ம்.
5 நாள் டைமிங் சொன்னாங்க, 6 நாள் ஆயிடுச்சு சார். செடிலாம் நல்லா தான் சார் இருக்கு எல்லாமே, அதெல்லாம் கண்ணு வந்துட்டு சார், செடி வராம இல்லை. பில்லு 2 லட்சத்தி.
சரி, ரைட், ஓகே, விடுங்க. நாளைக்கு இதை பேசுவோம். இன்னைக்கு முதல்ல அந்த வண்டி ரிலீஸ் ஆச்சுன்னு பாக்குறோம். நாளைக்கு ஒரு 10 மணிக்கு மேல கூப்பிடுங்க.
சரி சார். ம்
இப்ப எந்த இடத்துல இருக்கீங்க நீங்க?
சார் நான் அருணாச்சல பிரதேசத்துல இருக்கேன் சார். இப்போ என்ன விஷயம்னா, அவங்க ஃபைல் தான் வாங்கி வச்சிருக்காங்க, வண்டி சாவிலாம் என்கிட்ட தான் இருக்கு.
ம் ம்.
வண்டி சாவிலேருந்து எல்லாமே என்கிட்ட இருக்கு.
வாடகை எவ்வளவு வரணும் இன்னும்?
வாடகைலாம் எதுவும் வரது இல்லை சார். நம்ம தான் 5000 கொடுக்குற நிலைமை.
உங்களை ஆள விட்டா போதும்.
ஆள் அவுட்டா போதும், 5000 நம்ம தான் கொடுக்குற நிலைமையில இருக்கோம்.
சரி, ஃபைல் என்ன ஒரிஜினல் இருக்கா எல்லாமே?
எல்லாம் ஜெராக்ஸ் தான் சார் இருக்கு. அதுக்கு தான் சார் இது நான் லீஸுக்கு தான் எடுத்திருந்தேன் இந்த வண்டி மாச வாடகைக்கு.
ம். சரி.
ஓனர் என்ன சொன்னாங்கன்னா, நீ இதே மாதிரி உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீ நைட்டு எடுத்துட்டு கிளம்புறனா கிளம்பு அப்படின்னு சொன்னாங்க. அதான் சரி ஒரு வாட்டி இன்ஃபார்ம் பண்ணிப்போம், இடையில ஏதாவது ஹெல்ப் பண்ணா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னாங்க.
ம் ரைட். ஓனர் எந்த ஊரு?
அவங்க தேனி சார்.
தேனி. ஓனர் தான் இப்போ எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொன்னாரா?
ம். ஆ ஆமாம் சார், உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்ப சொன்னாங்க.
அவரு எவ்வளவு உஷாரா இருக்கிறாரு.
ம்.
ஐயோப்பா. ரைட்பா.
இல்லை, நான் எடுத்துட்டு இப்போ கிளம்புறேன்னா கிளம்பிட்டேன்.
சரி, ரைட், ஓகே. உங்களுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குதுன்னா நீங்க கிளம்பிடுங்க, அங்கிருந்து கிளம்பிடுங்க,
சரி ஓகே சார்.
பாத்துக்கலாம் விடுங்க.
ஏன்னா சார் நான் 5-6 நாளாக உட்காந்துருக்கேன், எதுவுமே பதில் சொல்லாம. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு
இல்ல இப்ப வண்டி இப்ப எத்தனை நாளா நிக்குதுங்க? 6 நாளா நிக்குதா?
6 நாளா நிக்குது சார்.
ஆ
அவங்களுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம்னா, அவங்க புதுசாக கார் வாங்கியிருக்காங்க இங்கே.
சரி.
கார் ஒன்று வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்களோட அந்த நர்சரி ஐட்டம் அந்த டூல்ஸ் கொஞ்சம் ஏற்றிட்டு போகிறது இருக்கு.
ஆ.
அதை நான் ஏற்றிட்டு போய் கேரளாவில் திருப்பி கொடுக்கணுமா? அதுக்கு அவங்க வாடகை தர மாட்டாங்களா? டீசலுக்கும் பணம் போட்டு விட மாட்டாங்களா? என் கை காசை போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்கணுமா?
ஓ, இது லேட்டா வந்ததுக்காக.
ம். நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் அந்த அளவுக்கு காசு இருந்தா நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் கண்ணுலாம் டேமேஜ் இல்லை சார், எல்லா கண்ணுமே திருப்பி வந்துட்டு நான் பார்த்தேன் பக்கம் எல்லாமே பழுப்பு நேரமா இருந்துச்சு.
இல்ல ஓகே, பட் நான் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி லோடு ஏத்தும் போது இந்த ஒரு நாள் டிலேங்கிறது கூட இருக்கக்கூடாது.
சாரி சார், நான் இதுக்கப்புறம் அப்படி இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் இந்த லோடே டைமிங் எக்ஸ்பிரஸ் லோடு நான் எடுக்க மாட்டேன் சார். இதுதான் ஃபைனல்.
ம் ம்
இது எனக்கு ஒரு பாடம். நான் என் மேல தப்பு இருக்குன்னு தான் சார் இப்ப நான் டபுள் டிரைவர் சொல்லி டபுள் டிரைவர் வரலங்கிறனால தான் நான் 5 நாளா அமைதியா இருக்கேன்.
ம் ம்
அவங்க சாப்பாடு கூட வாங்கி தரல, நானே தான் அப்புறம் கையில உள்ளதை போட்டு அங்கேயும் இங்கேயும் வீட்டுல இது வண்டியில உள்ளதெல்லாம் போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம். இப்ப இல்ல என்ன ரீசனுக்காக இப்ப நிறுத்திருந்தாங்க?
இப்ப 5 நாள்
இப்ப 6 நாளா பணம் கேக்குறாங்களா இல்ல என்ன?
சார் அவங்க வந்து 12 லட்ச ரூபா கேக்குறாங்க.
12 லட்ச ரூபாயா?
கண்ணு ஏத்திட்டு வந்து 8000 கண்ணு 5 டன் தான் ஏத்திட்டு வந்தேன். அது எல்லா கண்ணுமே தேறி வந்துடுச்சு.
ஆ ஆ
அவங்களால கண்ணை குறை சொல்ல முடியல.
ஆ. ஓ, அத வந்து இப்போ கொஞ்சம் ரெடி ஆகுற வரைக்கும் உங்களை நிக்க வச்சுட்டாங்க.
கண்ணு பத்தி ஆமா, அது ரெடி ஆயிடுச்சு.
ஆ
நேத்தி வந்து என்ன பண்ணாப்புல, சாவி இவ்வளவு நாள் கொடுக்காம நேத்தி வந்து சாவி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. ஃபைல் மட்டும் வச்சிருக்காப்புல.
ஆ ஆ.
சாவி கொடுத்துருக்காப்புல. சாவி வச்சுக்க வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு விட்டு பேட்டரி உட்காந்துட போகுதுன்ட்டு சாவி வந்து கொடுத்துட்டு போனாப்புல. தமிழ் ஆள் தான் இங்க வந்து வச்சிருக்காப்புல.
ஓஹோஹோ. ஆ.
இந்த கேரளாக்காரங்க தான் இங்க நர்சரி வச்சிருக்காங்க.
சரி சரி. ஆ.
என்ன பிரச்சனைனா அதுதான் சார் பிரச்சனை. நான் நைட்டு கிளம்புறேன், சரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பு வசந்த் அப்படின்னு.
சரி, நீங்க கிளம்புங்கப்பா, கிளம்புங்கப்பா, பாத்துக்கலாம் விடுங்க.
சரி ஓகே சார்.
ஓகே, உங்க பேரு?
ஏதாவது என் பேர் வசந்த் சார்.
வசந்த். நீங்க எந்த ஊரு?
நான் கும்பகோணம் சார்.
கும்பகோணம். Right, okay.
ம்.
இந்த மாதிரி இதுக்கு மேல தவறு வராம பாத்துக்கங்க.
சரி ஓகே சார்.
ரைட்பா, ஓகே. ஆ.
இல்லை இதுக்கப்புறம் வராது. நான் இதுக்கப்புறம் இந்த லோடு எடுக்க போறது இல்லை. எனக்கு மந்த்லி ரெண்டுக்கு தான் சார் நான் இந்த வண்டி எடுத்திருக்கேன்.
ம் ம்.
மாசம் 60,000 ரூபாய்க்கு. நான் இந்த வண்டி 10 நாளா நின்னுச்சுன்னா லீஸுக்கு பை பண்ணியிருக்கேன்.
ஓ, இப்ப நீங்க வந்து
லீஸுக்கு அதான் மந்த்லி ரெண்ட்டுக்கு இந்த வண்டி எடுத்திருக்கேன்.
லீஸுக்கு இது என்ன வண்டி? எய்ச்சரா?
ஈச்சர் 6 வீலு.
6 என்ன பாசிங்க?
7 ton passing sir.
7 ton passing. இப்போ வந்து மாசம் 60,000 ரூபாய்க்கு நீங்க லீஸுக்கு எடுத்திருக்கீங்க.
ஆமாம் சார், எடுத்து ஓட்டிட்டு இருக்கேன் சார்.
இப்போ நீங்க ஓட்டி கட்டணும், 60,000 ரூபாய் கட்டணும். அதுக்கு மேல உங்களுக்கு டிரைவர் படி எடுத்துக்கணும்.
அந்த நான் ஆமாம் சார்.
எவ்வளவு மீதி ஆகுது?
நான் அங்கே தும்கூர்ல பைப்பு கம்பெனி ஓட்டினேன் சார். அங்கே 90,000 ரூபா எனக்கு மந்த்லி ரெண்ட்டு. வண்டிக்காரங்களுக்கு 60 ரூபா கொடுத்துட்டு நான் பேலன்ஸ் நான் வச்சிருந்தேன்.
ஓ சரி சரி.
அது 2-3 வண்டி வச்சிருக்கேன் சார். அதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கு இந்த வண்டி நின்று போனதுனால எனக்கு ரொம்பவே இதாயிடுச்சு.
ஆ
என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன் நான். எல்லா வண்டியுமே அப்படி நிக்குது. நான் இங்க வந்ததுனால அந்த கம்பெனிலுமே என்னால் ரன் பண்ண முடியல. இங்க மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறது எல்லா வண்டியுமே நிக்குது.
ஆ. ஐயோ, இப்ப தும்கூர்ல ஓடுறது நிக்குதா?
தும்கூர் ஓடுறதுல இருந்து எல்லா வண்டியுமே நிக்குது.
இப்ப 3 வண்டியுமே லீஸுக்கு எடுத்திருக்கீங்க.
3 வண்டியுமே லீஸுக்கு தான் சார் எடுத்து ஓட்டிட்டு இருக்கேன்.
Right right right. பாருங்க அந்த, ஏன்னா இப்ப நீங்க 10 நாள் நின்னாலும் உங்களுக்கு தான் லாஸ்.
ஆமா சார். இப்போ அவங்க வண்டிக்காரங்களுக்கு போன மாசமே நாக்பூர்ல போய் இதே மாதிரி தான் நினைச்சு அவங்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் அவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ
வண்டி நிக்கிறதுனால எனக்கு தான் லாஸ்.
ம் ம் ம். அப்ப பார்த்து லோடு எடுங்க. ஆ?
சரி ஓகே சார். இதுக்கப்புறம் இல்லை சார், நான் பைப்பு தான் எடுத்து ஓட்ட போறேன். நான் அங்கேயே போயிடுவேன்.
ம் ம்.
அது அந்த அன்னைக்கு பக்கத்துல இருந்ததுனால கிடைச்சது, சரின்ட்டு நான் பார்த்தேன்.
ஆ.
இப்படி ஆயிடுச்சு சார்.
எவ்வளவு வாடகை இதுக்கு?
1.20 வாடகை சார்.
ம். சரி, வாடகை கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டீங்க.
அது ரொம்ப கம்மி தான் சார். சார் ரொம்ப கம்மி சார். மற்ற அந்த டபுள் டிரைவரோட வந்த வண்டி 1.50க்கு வந்திருக்கு சார். டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்க 1.80 பேசியிருக்காங்க சார்.
ஐயோ,
அதுல எவ்வளவு அடிக்கிறாங்க பாருங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி எனக்கு 70 ரூபா வரதே அவங்க கொடுக்கல, உங்களால எனக்கு 70,000 நஷ்டம் அப்படிங்கிறாங்க.
ஓ 70,000 அவங்க உள்ள வச்சிருக்காங்கிறது சொல்றாங்க.
ஆமா சார், எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கல அப்படின்னு.
ஆ
இவ்வளவு வச்சிருக்காங்க. நாங்க 1.20க்கு வந்துட்டு 80 ரூபா டீசல் சார். டீசல் செலவு எல்லாம் சேர்த்து 85 90 வந்துட்டு சார். இதுல என்ன இருக்கு இவ்வளவு லாங் ஓட்டி?
ஆ. ஓ, இப்போ 1.80க்கு பேசி 1.20 உங்களுக்கு சொன்னாங்களா?
அதுலயும் 10 நாளைக்கு 1.20 சார் எங்களுக்கு.
ஐயோ அம்மா. என்ன டிரான்ஸ்போர்ட்டு?
Joy transport, Joko transport, Thrissur.
Thrissur.
Thrissur. ஆமாம், கேரளா.
ம். நீங்க ஏத்தின இடம் எங்க?
ஏத்துனது Kannur sir.
Kannur. Okay okay okay.
அவங்க ரெகுலராகவே அனுப்புறாங்க போல.
ம்
ரெகுலரா டிரான்ஸ்போர்ட்டுக்கும் எங்களுக்கும் நிறைய கொடுத்துருவாங்க இருக்கு போல. நான் தான் மாட்டிக்கிட்டேன் அதுல.
ம் ம். ரைட்பா. சரி ஓகே.
இவங்களை கேட்டா அவங்க
சரி பார்த்து வாங்க, மறுபடியும் எதனா கூப்பிடுங்க.
சரி ஓகே சார், நான் கிளம்புறேன்.
ஆ
இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு கிளம்ப சொன்னாப்புல. நைட் நேரமாக வேற இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அவர் வேற மிலிட்ரியில வேலை செஞ்சவராம்.
ம்.
அங்கேயும் இங்கேயும் ஆள் வச்சிருப்பாரு, தேவையில்லாத பிரச்சனை.
ஓனரா?
ஏதோ இங்க ஏதோ இந்த ஆமா.
இங்க இருக்கிறவரா? சரி சரி. ஆ சரி, பார்த்து பத்திரமா ஜாகிரதை.
அதனால இதுவுமே எனக்கு வேஸ்ட் தான் சார். ஆல்ரெடி லாஸ். இதுல இப்ப நான் இப்போ பெங்கால் வரையும் நான் வெஸ்ட் பெங்கால் வரையும் எம்டி அடிக்கணும்னா இது எனக்கு 15,000 ரூபா. எனக்கு எவ்வளவுதான் நான் அனுபவிப்பேன் தெரியல போங்க.
ம். ரைட்டுப்பா. சரி பார்த்து வாங்க.
சரி okay sir.
Okay right. ம்.